Hi friends, welcome to your channel. Friends, இன்னைக்கு வந்து தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1/1/2025. இன்னைக்கு நியூ இயர். எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கும்போது நியூ இயர் முடிஞ்சு தான் கண்டிப்பாக பார்ப்பீங்க. 2024 நிறையா அச்சீவ் பண்ணலான்னு நினச்சிருப்பீங்க. அது நடக்காமல் கூட போயிருக்கலாம், சில பேருக்கு நடந்திருக்கலாம். நடந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள். நடக்காமல் இருக்கிறவங்க அதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். இந்த வருஷத்தில் உங்கள் குறிக்கோள், உங்கள் எய்மை நினச்சி அதுக்காகவே பயணிங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். நான் அதுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு டைம் சொல்லிக்கிறேன், happy new year. New year முடிஞ்சு தான் பார்ப்பீங்க, இருந்தாலும் சொல்லி ஆகணும். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குணாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். குணாவில் வந்து லோடு ஏற்றுறதுக்கு வந்துட்டோம். நம்ம வருஷத்தோட கடைசி நாள் 24ஓட கடைசி நாள் வந்து ஆஃபீஸ்க்கு வந்தோம். டெல்லியில் லோடு இறக்கிட்டு மதியமாக வந்தோம். அன்றைக்கி எதுவும் லோடு சொல்லலை. நியூ இயர் அன்னைக்கு நம்ம வண்டி ஆல்ட் ஆகக்கூடாது, ஏதோ ஒரு லோடு ஏற்றி கிளம்பினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் வந்து நம்ம லோடு ஏற்றிட்டு கிளம்பல. ஆனால் லோடு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர் அன்னைக்கு என்ன ஊருக்கு லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டுக்கு தான் லோடு. என்ன லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே உள்ளே தான் குணாவிலே தான் ஏற்றுறோம். நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாயங்காலமாக வந்தோம். வந்து சைடாக இங்கெல்லாம் வந்து கழட்டணும்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நம்மளதில் வந்து எப்படி சொல்கிறது, எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சைடில் லோடுலாம் சரியாது இதாக போகுமோ அந்தளவுக்கு நமக்கு சைடு ஆங்கில கழட்டுறதுல ரொம்ப ரிஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக கழட்டியாச்சு. இப்போ தான் ஒரு மணி நேரம் அவங்க கழட்டி முடித்தோம். ஒரு சில ஆங்கிலாம் மட்டும் இந்த ரீப்பர் அதை லென்த் ஆங்கிலாம் இந்த இங்கேயே போட்டுட்டோம். அதை காலையிலே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை பற்றி வேணாம், ஒன்றும் காமிச்சாலும் தெரியாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாமக்கல் வண்டி லோடு ஏற்றிட்டு இருக்கு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். குளிருக்காக வண்டி வந்து உள்ளே விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வண்டி அங்கே விட்டாங்க. நம்ம வண்டி இவங்க விட்டு இடம் இருந்தால் நம்ம கேபின் மட்டும் உள்ளே விட்டால் போதும். பார்ப்போம் இடம் இருக்கான்னு, இருந்தால் விட வேண்டியதான். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் வண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி லோடு ஏற்றிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து கிளம்பல. ஏன் கிளம்பல என்னன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து நாளைக்கு சொல்கிறேன், ஏன் இந்த வண்டி கிளம்பல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வண்டி வந்து நாளைக்கு தான் லோடு ஏற்றுவாங்க. 3 வண்டி மேக்ஸ் ஒன்றா தான் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்றா போகும்ல அந்த ரீசன் கிடையாது. இங்கே நிறுத்தினதுக்கு வேறு ரீசன், அதை நான் நாளைக்கு சொல்கிறேன்.
இந்த ரெண்டு வண்டியுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து குவாலியருக்கு முட்டை லோடு ஏற்றிட்டு வந்திருக்காங்க. இந்த டன்னேஜ் பார்த்தீங்கன்னா 16 டன் அந்த சம்திங் அப்படி தான் வருமா. இந்த வண்டியில் முட்டை டேமேஜ் ஆகிடுச்சுங்களா. இதில் வந்து 11,000 வாடகை கட் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 வாடகை கட் பண்ணிட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ். முட்டை டேமேஜ் ஆகி ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக ஊற்றி ஸ்மெல் வந்து அவங்க வண்டியை வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வண்டியில் வந்து 50,000 காலி. நம்ம வண்டியில் இப்போ சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். இப்போ இவங்களும் குளிர்க்காக விட்டாங்களா, நம்ம வண்டி இங்கே அப்படியே கேபின் மட்டும் உள்ளே போகிற அளவுக்கு விட்டுட்டு தூங்க வேண்டியதான். ஏன்னா குளிர் வந்து ரொம்ப ஒன்றும் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிலே வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு தான் ஏதாவது வருது. ஓ குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 மணி ஆகுது. இங்கே பரவாயில்ல, ஆஃபீஸில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு மேலே தான் வெயிலே வந்துச்சு. இங்கே ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக வெயில் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. லோட் மேன்லாம் வந்துட்டாங்க. நமக்கு லோடு ஏற்ற ஆரம்பிச்சிடாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். நம்ம ஏன் வண்டி இப்படி திருப்பி விட்டுருக்கோம் அப்படின்னா, நைட்டு வந்து இது உள்ளே விட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், குளிரக்கூடாதுன்னு. அப்படி இருந்துமே சரியான குளிர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை டிகிரின்னு பார்த்தீங்கன்னா காலையிலலாம் வந்து 8 டிகிரி வந்துருச்சு. 8 டிகிரி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கே இருக்குல்ல இந்த தண்ணியெல்லாம் மழை தண்ணியும் கிடையாது. இங்கே எதுவும் தண்ணியும் விட கிடையாது. இந்த மேலே இருந்து ஊற்றுனது தான் இது ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், எது வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். பனி வந்து அப்படியே சொட்டு சொட்டாக ஊற்றுனது தான். நம்ம வண்டி இதில் ஃப்ரண்ட்டு மட்டும் இதில் விட்டுருந்தோமா, அதில் வந்து ஃப்ளாட் பாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி வெயில் அடிக்குது விடுவோம் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திருப்பி விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கார்டனிங்லாம் கார்டன் செம்மையாக வச்சுருக்காங்க. நம்ம அதை அப்புறமா பார்ப்போம். நம்ம வந்து சொல்லியிருப்போம் அந்த இன்னும் ரெண்டு தமிழ்நாட்டு வண்டி லோடு ஏற்றி ஏன் கிளம்பாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, மல்லி வந்து இதான் ஹைட்டு கிடையாது, இன்னும் ஹைட்டு வரும். இன்னுமே வந்து மேலே 3 ஹைட்டு ஏற்றுவாங்களாம். அது ஏன் ஏற்றாம அப்படியே நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ரெண்டு வண்டியுமே இங்கே வந்து ஒரு ரயில்வே கிராசிங் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வரும்போது அந்த வழியாக தான் வந்தோம். ரயில்வே கிராசிங் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஹைட்டு பாஸ் ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எல்லா வண்டிக்குமே இப்போ நம்ம வண்டிக்குமே கேபின் ஹைட்டுக்கு ஏற்றி, இங்கேருந்து கயிறு சும்மா ஒரு டெம்பரரியாக ஒரு கயிறு போட்டு கொண்டு போய் வெளியில் ரோட்டில் நிப்பாட்டுருவாங்களாம். அங்கே நிப்பாட்டி தான் டிராக்டர் மூலயமா, அதோ இங்கே நிற்கிதுல்ல இந்த டிராக்டர் வந்து அந்த வண்டிக்கு. ஏன் அந்த வண்டிக்குன்னா அந்த வண்டியில் வந்து 23 டன்னு தான். அந்த வண்டிக்கு 23 டன்னு, நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 24, இந்த வண்டிக்கு 24.
இந்த டிராக்டர் அந்த வண்டிக்கு, இங்கே நிற்கிற லோடு ஏற்றி நிற்கிற டிராக்டர் ஒரு டிராக்டர் போதுமா, ஒரு டிராக்டரில் வந்து ஃபுல் ஆகிடுமா. இந்த டிராக்டர் வந்து இந்த வண்டிக்கு, நம்ம வண்டிக்கு லோடு ஏற்றி வேறு ஏதாவது டிராக்டர் இருக்கா இல்லை இதுவே போய் இறக்கிட்டு வந்து திரும்ப இதில் ஏற்றுவாங்கன்னு தெரியல. அது என்னன்ட்டு பார்ப்போம். நம்ம சைடு ஆங்கிள் ரீப்பரெல்லாம் கழட்டி பாருங்க, உள்ளே இங்கேயே போட்டுட்டோம். ஏன்னா உள்ளே இது அடக்கமாக இருந்துச்சு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க, அதனால் இப்படியே போட்டுட்டோம். நம்மளுக்கு சைடு ஆங்கிள் கழட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது இங்கே பாருங்க, அப்படியே இந்த ஆங்கிள் சைடில் இருக்க ஆங்கிளை மட்டும் அப்படியே இறக்கி விட்டுடுறோம். இறக்கி விட்டுருந்தா அது பாருங்க, இங்கேருந்து தான் இறக்கி விட்டுருக்கணும், இங்கேருந்து தான் இறக்கி விட்டுருக்கணும். நம்ம இதையுமே கழட்டி ஒரு ஸ்டெப் தூக்கி மேலே போட்டோம். திரும்ப நம்ம போடும்போது இதை கழட்டி இங்கே போட்டு தான் டைட் மேலே ஏற்றணும். ஏன் அப்படின்னா ரொம்ப லென்த்து வருது. இங்கே கயர் வந்து இது உள்ளே வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் டைட் பண்ணுவாங்க, கட்டை வச்சு. அதை நான் காமிக்கிறேன். அதனால் சொல்லிட்டு ஏதாவது டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இதுக்கு நேராக அந்த டயருக்கு நேராக வந்துலாம் இது வரைக்கும் தான் வந்திருக்கும். நீங்களே பாருங்கள், அதை தெரியுது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்திருக்கும். ஆனால் நம்ம ஏன் ரிஸ்க்கு, அது எடுத்து போடுறதுல என்ன வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு டயருக்கு நேராக வந்த ஆங்கில மட்டும் என்ன பண்ணிட்டோம்னா கழட்டிட்டோம். இங்கே ஒரு ஆங்கிள், இங்கே ஒரு ஆங்கிள், அதை செப்பரேட்டாக கழட்டியே எடுத்துட்டோம். அங்கே இல்லவே இல்லை பாருங்க, கழட்டி உள்ளே வச்சுட்டோம். மீதி எல்லாம் மட்டும் அப்படியே விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா? அந்த பக்கம் காமிக்கிறேன் வாங்க. இந்த பக்கம் பாருங்கள், நம்ம ரிஸ்க்காக இருக்கிறத மட்டும் என்ன பண்ணிட்டோம்னா கழட்டியாச்சு. இது பாருங்க, இங்கேயும் டயருக்கு நேராக வர்றது இந்த இது, இந்த ரெண்டு மட்டும் இங்கேயுமே கழட்டிட்டோம். கழட்டி உள்ளே வச்சாச்சு. லாஸ்ட் இதையுமே கழட்டிட்டோம். ஏன்னா அது பெண்டாக வரும், கயிறு போடுறதுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கழட்டி உள்ளே வச்சிட்டோம் ரெண்டு பக்கமும். இப்போ அப்படியே நம்ம இங்கேருந்து இது கேபின் மட்டத்துக்கு ஏற்றிக்கிட்டு ஒரு டெம்பரரி ஒரு கயிறு போட்டுட்டு அங்கே அந்த ரயில்வே கிராசிங் தாண்டி அங்கே போயிட்டு, ஆனால் மூணு வண்டியுமே ஒன்றா தான் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். மூணு வண்டியுமே ஆனால் ஈரோடுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், மூணு வண்டியுமே ஈரோட்டுக்கு தான். நம்ம வண்டியை நீங்கள் இவ்வளோ நாள் வந்து ஃபுல்லாக ஆங்கிள் எல்லாமே செட் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எதுவுமே இல்லாமல், அது ஆங்கிள் இல்லாமல் பாருங்கள் நம்ம வண்டியை லுக் எப்படி இருக்குது. இதுவுமே லுக்கு நல்லா தான் இருக்கும். சைடு ஆங்கிளாக இல்லாமல் லுக்கை பாருங்கள். எப்போ ஏற்ற ஆரம்பிப்பாங்கன்னு தெரியலை, சீக்கிரம் ஏற்றிட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கயிறு வந்து ஆங்கிள் இல்லாமல் ஒரு லுக்கு பார்த்துக்குங்க. எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்க, நம்ம வண்டியும் பாருங்கள். ஆனால் கழட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப எல்லா இதுலேயுமே இருந்ததால் ரொம்ப ரிஸ்க் ஆகிடுச்சு. நம்ம கையில் கூட லைட்டாக ஒரு சின்ன அடி தெரியுதுங்களா? எப்போ ஏற்ற ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. ஆனால் நேற்று என்ன சொன்னாங்கன்னா 3 வண்டி ஒன்றா தான் போகும் அப்படின்னு சொன்னாங்க. பார்ப்போம். இப்போ கார்டன் செக்ஷனுக்கு போவோம். இந்த மஞ்சள் கலரில் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு செடி. இது வந்து கடுகு செடி. அப்புறம் இது கீரை வகை, மல்லி செடிங்க இல்லை, இருக்குது 1 2 இருக்குது. அது ஏதோ கீரை மாதிரி தெரியாது, என்னென்னலாம் நமக்கு தெரியலை. என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் இது என்ன செடின்ட்டு தெரியுதுங்களா? இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது ஃபுல்லாக ஆனால் கடுகு செடி. மல்லி செடி இதே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மல்லி செடி தான். இந்த ஒயிட் கலர் பூ வச்சுருக்கிறது ஃபுல்லாக மல்லி செடி. மல்லி வாசம் பயங்கரமாக இருக்குது. அப்பா, இது என்ன செடின்னு சொல்லிட்டு நான் இது என்னென்னு நான் அப்புறமா உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா, பப்பாளி. ஐ, கொய்யாக்காய் இருக்கு, பறிச்சிடலாமா? கொய்யாக்காய் செடி. இது என்ன சாமந்தி பூ சூப்பராக இருக்கு.
சூரியகாந்தி அங்கே தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இவங்க இதை கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அண்ணாப்பா இதை சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. என்னன்னு ஆனால் தெரியலை. இலந்தம்பழம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய செடி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பச்சை பட்டாணி. ஆனால் ஒன்றும் இது எல்லாம் பிஞ்சியாக இருக்குது. இதோ இது எல்லாமே பச்சை பட்டாணி தான். நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பச்சை பட்டாணி செடியை பார்க்குறேன். சமைக்கிறதுக்கு எதுவுமே வெளியிலலாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை போல். எல்லாம் இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இது எல்லாம் மாதுளம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக மாதுளம் செடி. கத்தரிக்காய். கிரவுண்ட் சூப்பராக இருக்குது. இந்த இடம் மட்டும் நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா இந்நேரம் இங்கே கிரிக்கெட் விளாண்டுருப்பாங்க, விளாண்டுருப்போம். ரோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ செம்மையாக இருக்குது. இங்கே ஒரு ரோஸ் இருக்குது. கிளம்பும்போது பறிச்சிடலாமா? ரோஸ் பறித்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஆனால் அந்த அழகுக்காகவே அதை பறித்து வைக்கலாம். இங்கே என்ன எழுதியிருக்கு? ANUG குணான்னு எழுதியிருக்கு. இங்கே என்ன எழுதியிருக்கு?
COLDன்னு எழுதியிருக்கு. கோல்டு. இங்கே என்ன எழுதிருக்குன்னு பார்ப்போம். அப்படி உங்களுக்கே தெரியுதா எவ்வளோ அழகாக லெட்டர்ஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு? மயாங்க் கோல்டு குணா அப்படின்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இங்கே பாருங்க, அந்த ரோஸ் செடி white colour, white colour, pink colour, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ரெட் கலர், எல்லாம் இங்கே ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கங்கே கேப் விட்டு கேப் விட்டு ரோஸ் செடி இருக்குது. தெரியுதுங்களா ஒயிட் கலர் இருக்கிறதெல்லாம்? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ரம்புட்டான் பழம் மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ரம்புட்டான் பழம் மாதிரி தான் மேலே இருக்குது. ஆனால் உள்ளே அதில் நம்ம அதை ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது ஒரே ஒரு இதுதான் இருக்கும். ஆனால் இங்கே உள்ளே பாருங்களேன் எவ்வளோ விதை, அது red colour red colour red colour எவ்வளோ இருக்குது பாருங்களேன். இப்போ தெரியுதுங்களா? மற்றபடி ஆனால் மேலே எல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது ரம்புட்டான் மாதிரி தான் தெரியுது. ஆனால் உள்ளே இருக்கிறத பார்க்க ரம்புட்டான் மாதிரி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், மாதுளம் பிஞ்சு பாருங்க. இது பூ.